ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து பூஜை சாமான் தேய்ச்சோம்னா என்ன பண்ணுவோம், மஞ்சள் வச்சு அப்படியே குங்குமம் வச்சுருவோம். அந்த மாதிரி இனிமேல் செய்ய தேவையில்லை. நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணினீங்கன்னா அப்படியே பூஜை ரூமை வந்து கோவிலில் இருக்கிற மாதிரி வாசனை வரும். நல்லா வந்து மணமாக நம்ம சாமி கும்பிடும் போதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக கிடைக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம். மஞ்சத்தூள் மட்டும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது அவ்வளோவா மணமாக இருக்காது. இதில் நான் சொல்கிற பொருளாக சேர்த்து பாருங்கள், அப்படியே கோவிலில் இருக்கிற ஃபீல் வரும். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சந்தனம் கொஞ்சம் அதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கோவிலில் சாமி கும்பிட்ற ஃபீல் இருக்கும். நல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். சந்தனம் போட்டுட்டு அது கூட ஜவ்வாது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த ஜவ்வாது பொடி எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே கிடைக்கும். இது விலையும் வந்து கம்மி தான். இது வந்து ஃபார்ட்டி ருபீஸ் தான். இதை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நிறைய யூஸ் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் பூஜை பாத்திரத்தெல்லாம் வச்சிங்கன்னா வச்சுட்டு அந்த இடமே அப்படியே நறுமணமாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த வாசனை அடுத்த டைம் நம்ம பூஜை சாமான் தேய்க்கிற வரைக்குமே நல்லா வாசனையாக இருக்கும். நம்மளுக்கு சாமி கும்பிடும் போது நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். மறக்காமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், பூஜை பாத்திரம் வந்து எப்படி ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணலான்னு முழு வீடியோவும் கொடுத்துருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் வேணும்னா பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வேற ஒரு வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக, ரொம்ப ஈஸியான டிப்ஸாக சொல்கிறேன். Thank you.